நோயாளிகள் மீது செபமாலை வைத்து செபிக்க வேண்டிய செபம். ஆரோக்கிய மாதா வழங்கிய மிகவும் சக்தியுள்ள செபமாலை. மனிதரை மீட்க இயேசு மரித்த புனித சிலுவையை தாங்கும் செபமாலை. தீங்கு செய்யும் சாத்தான் என்ற பாம்பின் தலையை நசுக்கும் செபமாலை. தலையில் உள்ள மூளை நரம்பு வலியை நீக்கவல்ல செபமாலை. கண்ணிலும் காதிலும் வாயிலும் ஏற்படும் புண்ணையும் வலியையும் போக்கும் செபமாலை. இருமல், விக்கல், மூச்சு திணறல், இருதய வியாதி அகற்றும் செபமாலை. எலும்பை உருக்கும் இரட்சய ரோகத்தை நலமாய் ஆக்கும் நல்ல செபமாலை. குடலில் ஏற்படும் புண்ணை அழற்சியை தடுத்து நிறுத்தும் தங்கச் செபமாலை. முதுகிலும் உடம்பிலும் ஏற்படும் கட்டியை புதுமையாக போக்கும் செபமாலை. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அச்சம் விளைவிக்கும் வியாதிகளை நிச்சயம் விலகச் செய்யும் செபமாலை. ஆமேன்.